அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய தசாபுத்தியும் அதோடு மட்டுமல்லாது தற்போது கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையிலும் மிக வலுவான அதீதமான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. திடீர் கோடீஸ்வர யோகம் என்றால் நடைமுறை யதார்த்தமான வாழ்க்கையில் அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் சாத்தியமா என்று கேட்டால் நிச்சயமாக சாத்தியமில்லை என்று சொல்லிவிடலாம். ஆனால் கஷ்டத்தின் பிடியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டா என்றால் நிச்சயமாக உண்டு என்று சொல்வதற்கான சாத்தியக்கூறுகளை வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் 12 இடங்களிலும் மாறி சஞ்சரிப்பார். எனவே பல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே பல வகையில பாதிக்கு மேல் சிரமம் நிச்சயமாக குறையும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மட்டுமல்லாது திடீரென வாய்ப்புகள் கிடைக்கும் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணத்தை ஏற்படுத்துவதற்கான சூழலை ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் அவருடன் இணைந்து வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயும் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. இரு கிரகநிலைகளும் லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் தொட்டது அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள்ல ரெட்டிப்பு லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் உறுதியாகவும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சொல்லிவிடலாம் என்பதை தான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் சுப விரய செலவுகள் இல்லத்தில் அதீதமாக ஏற்படும். சுப விரயத்தின் கூற நாளும் கூட எதிர்பார்க்கக்கூடிய தனவரவு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்றவை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. மனதில் அமைதியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாகவும் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் தீர்த்ததல யாத்திரை உள்ளிட்ட பல்வேறு வகையான மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் அன்றாடு சந்திக்கக்கூடிய உத்தியோக ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக குறைகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உத்தியோகம் சார்ந்த பணிகள் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் குரு, சனி, செவ்வாய், ராகு, கேது என பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான வளர்ச்சியை பெற்றுத்தருவதால் நிச்சயமாக உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு 9இலும் வெற்றிக்கு உரித்தான 3இல் கேது இருக்கிறாருங்க. எனவே தொழில்துறையில புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் உட்பட புதிதாக பல்வேறு வகையான லாபங்களை உயர்த்தக்கூடிய கொள்கை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக நிறைந்து கிடைக்கிறதுங்க கடகராசிக்காரர்களுக்கு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியை விட்டு விலகி இந்த மாதத்தின் 1ஆம் தேதி முதல் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். பெரும்பாலும் இந்த மாதத்தில் தனஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மற்ற துறைகளை விட சற்று கூடுதலாகவே கலைத்துறை, அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயம் உண்டு என்பதை சொல்லிவிடலாங்க. வெகுவளவில் சந்தித்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவு, கட்சி ரீதியாக கருத்து வேறுபாடு போன்ற அனைத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் கலைத்துறையில் சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க. எனவே வித்யா கரகரான புதனின் மாறுதலால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உள்ளன. குரு லாபத்திலும் சுக்கிரன் தனத்திலும் இருப்பதால் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு அதிகபட்ச நன்மை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் நிச்சயம் அமைய போகிறது. தங்களது பெயரில் சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக அமைவதற்கான முதன்மை யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு திடீர் கோடீஸ்வர யோகமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.